கேள்வி கேட்டிருக்காரு. அதாவதுங்க, அவருடைய அழகான கேள்வி, நல்ல கேள்விதான் கேட்டிருக்காரு. எல்லாரும் இறைவன் இறைவன்கிறோம், அவர் ஒருத்தரும் பார்க்கல, நம்மள்ட்ட வந்து நேரா சொல்லிட்டு போயிட வேண்டிய நான் தான் இறைவன் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதுல பல விஷயங்களை நீங்க பார்க்கணும். நேர வந்து சொன்னா தான் ஏத்துக்கிறவேங்கிறது இருக்குல்ல, இது வந்து பகுத்தறிவு பூர்வமான வாதம் கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்களை நேர பா அதாவது மனிதன் பகுத்தறிவாதி என்பதை நேர பார்க்கறது கண்ணு, அஞ்சு புலன்ல ஒண்ணு. இந்த அஞ்சு புலனுக்கு மேல ஆறாவது புலன் ஒண்ணு கடவுள் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறாரு. நம்ம மனுஷன் என்ன பண்றோம்னு கேட்டா அஞ்சு புலனுக்கு உள்ளதை நம்புறோம், ஆறாவது பகுத்தறிவு இருக்குத அதை கொண்டு ஆய்வு செஞ்சும் நம்புறோம். ஆய்வு செஞ்சு நம்புற விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்து நம்புறது இல்லை. இப்ப நம்ம நம்புறதுல இருக்கிறவங்கள கண்ணால பார்த்து நம்புறோம், காதால கேட்டு நம்புறோம். நம்ம கண்ணாலே பார்க்கற ஒரு சத்தம் வருது வெளியில, சத்தம் வந்து என்ன பண்ணிடுவோம், யாரோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்வோம், அது இன்ன சத்தம் தான் இந்த விளங்கிக்கிறோம். ஒரு வாசம் வருது, வாசத்தை நம்ம கண்ணால பார்க்கல யாருமே, ஆனா மூக்கு தான் சொல்லுது இது இன்ன வாசம், மல்லிகைப்பூ வாசம், அதை வந்து நம்ம விளங்கிக்கிறோம். முகர்ந்து பார்த்து என்ன செய்யறோம், அதை விளங்கிக்கிறோம். அது மாதிரி இது இனிக்குது, இது புளிக்குது, இது கசக்குது, இது அப்படி இருக்குது. அது மாதிரி என்ன செய்யறோம், சுவைத்து பார்த்த நாக்குனால சில விஷயங்களை அறிந்து கொள்ளுகிறோம். தொட்டு பார்த்து இப்ப முதுகுக்கு பின்னாடி எறும்பு கடிக்கும், எறும்பு கடிக்குன்னு கரெக்டா நம்ம என்ன செஞ்சிருவோம், கண்டுபிடிச்சிக்கிறோம் பார்க்காமலேயே. அப்ப இந்த ஐந்து புலன்களால் அறியக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இப்படி ஐந்து புலன்களை கடவுள் வந்து மனிதனுக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த அஞ்சு போக ஆறாவது ஒண்ணு கொடுத்திருக்கிறார். ஆறாவது என்ன தெரியுமா? ஒன்றிலிருந்து இன்னொன்றை அறிந்து கொள்வது, ஒன்றை பார்த்து இன்னொன்றை அறிந்து கொள்வது இருக்குத, இது கடவுள் கொடுத்திருக்கிற பகுத்தறிவின் பார்ப்பட்டது. இப்ப நம்ம இங்க இருந்து பாக்குறோம், ஒரு புகை வருது, புகை வருது, உயரத்துல பார்த்தா பயங்கரமா புகை வருது. இங்க உட்கார்ந்துட்டு சொல்லுவோம் எங்கேயோ அங்க தீ பிடிச்சிருக்குது அப்படிமோ. தீயை நம்ம பார்க்கல, புகையத்தான் பார்த்தோம். நாம பார்த்தது புகையை பார்க்கிறோம், அப்படி பயங்கரமான புகை வருது. புகை வர்றதை பார்த்து நம்ம என்ன அறிவாளி என்ன முடிவு பண்றோம், அங்க தீ பிடிச்சிருக்குது, தீயை கொண்டாந்து காட்டுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். புகை பிடித்திருப்ப புகை வருவது என்பது தீயினுடைய வெளிப்பாடு. புகை இருந்தா என்ன இருக்காங்க, கீழே தீ இருக்கும் அப்படின்னு விளங்கிக்கிறோம். அப்ப கண்ணால பார்த்துதான் புகையத்தான் கண்ணால பார்த்தோமே தவிர நெருப்ப கண்ணால பார்க்கல. இந்த மைக் இந்த வச்சிருக்குது, இதை வந்து ஒருத்தன் கண்டுபிடிச்சான்னு நான் சொல்றேன், அதெல்லாம் கிடையாது, அவனை கொண்டாந்து காட்டுன்னு நீங்க சொல்லக்கூடாது. இது ஒருத்தங்க விவரமான ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்கிறான்னு சொன்னா இந்த மைக்கு மைக்கு சொல்லுது, இது ஒரு விவரமானவன் தான் கண்டுபிடிச்சிருப்பான். ஏன்னா நான் பேசுறத இவ்வளவு பேருக்கு எடுத்து தருதுன்னு சொன்னா இதை ஒரு கூமுட்டை செஞ்சிருக்க மாட்டான், நல்ல ஒரு அறிவாளி தான் செஞ்சிருப்பான்னு நான் சொல்றேன். அவனை வந்து சொல்ல சொல்ல நீ கேட்கக்கூடாது. இது பேசுதுல, இது உங்கள்கிட்ட பேசுது, இந்த மைக்கு சொல்லுது, இதை வந்து விவரமான ஒருத்தன் தயாரிச்சிருக்கிறான்னு சொல்லி. அப்படிங்கையில நீங்க இந்த உலகத்தை பாக்குறீங்க, இந்த உலகத்தை பாக்குறீங்க, பாத்தீங்கன்னா நம்ம பகுத்தறிவெல்லாம் பதில் சொல்வதற்கு திணறக்கூடிய பல அதிசயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. பகுத்தறிவை கொண்டு உங்களால வந்து அந்த விடை சொல்ல முடியாது. அந்த மாதிரியான அற்புதங்கள் வந்து இந்த உலகம் முழுவதும் சிதறி கிடக்குது. அதையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா இது வந்து தானாக உருவாகி இருக்க முடியாது, சர்வ சக்தி மிக்க ஒருவனால் இயக்கப்படுது என்பதை அதை தெரிந்து கொள்வதற்கு நிறைய சான்றுகள் இருக்கு. நம்ம வாழக்கூடிய இந்த பூமியை எடுத்துக்கிறோமே, இந்த பூமி ஒரு குறிப்பிட்ட நிர்ணய பிரகாரம் சுழலுது. இது வந்து சுத்துது, தன்னை தானே சுத்திக்கிறது, சூரியனை சுத்தி வருது. நமக்கு தெரியும், தன்னை தானே சுத்துது, சூரியனை சுத்தி வருது. இந்த சூரியனை சுத்துவதும் தன்னைத்தானே சுத்துவதும் ஏதோ கண்ணா பின்னான்னு சுத்துதானே அப்படி கிடையாது. அது ஒரு நிர்ணயித்த ஒரு வரம்புக்கு உட்பட்டு சுத்துது, நிர்ணயிப்பு இல்லாம சுத்தல. கொஞ்சம் சலசலப்பு இல்லாம ஐயா, கொஞ்சம் சலசலப்பு இல்லாம இருங்களா? சரி. அப்ப இந்த சூரியனை பூமி சுத்துது இல்லையா? இந்த பூமி சுத்துவது என்பதற்கு ஒரு திட்டமிட்ட ஒரு பாதையும் ஒரு நேரமும் ஒரு ஒழுங்கும் அது கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் என்ன பண்றான் தெரியுமா, இத்தனாம் தேதிக்கு இத்தனை மணிக்கு சூரிய கிரகணம் ஏற்படுதுன்னு இவன் சொல்றான். மனுஷன் மனுஷன் சொல்றான்னா இவன் அதை உண்டாக்கல. இத்தனை மணிக்கு இத்தனாம் தேதிக்கு ஏற்படும் சொல்றான்னு சொன்னா அதனுடைய இயக்கத்துக்கு ஒரு நிர்ணயித்த பாதை இருக்குது, நிர்ணயித்த நேரம் இருக்குது. கரெக்டா சுத்திக்கிட்டு வர்றதுனாலதான், ஒரு சீரா வர்றதுனாலதான் இத்தனை மணிக்கு வரும், இன்னென்ன ஊர்ல இவ்வளவு நேரத்துல இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் அது காட்சி தரும், இந்த ஊர்ல முழு கிரகணமா இருக்கும், இந்த ஊர்ல அரைக்கிரகணம் இருக்கும், இந்த ஊர்ல கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். அப்படி எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முந்தி வந்து பாருங்க கிரகணம், அதை லண்டன் துருக்கில இருந்து ஆரம்பிச்சு லண்டன் வரைக்கும் நம்ம பார்த்தோம். TV யில உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தோம் என்னென்ன ஊர்ல எப்ப வரும்னு. இதை வருவதற்கு முன்னாடியே அவன் சொல்றான், எழுபது வருஷத்துக்கு ஒரு வரக்கூடிய வால் நட்சத்திரத்தை வந்து அதை சொல்றான், இந்த இந்த நட்சத்திரம் வந்து இந்த வருஷத்துல வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வரும், அப்புறமேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வரும் அப்படின்னு கரெக்டா என்ன செய்யறான், என்னென்ன வருஷத்துல என்னென்ன மாசத்துல என்னென்ன தேதியில அந்த ஒரு வால் நட்சத்திரம் வருங்கிறத கூட இவன் சொல்றான். மனிதனால் சொல்றான். மனிதன் சொல்றான்னா என்ன அர்த்தம்? அது மாதிரி அது அமைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். மனிதன் சொல்றான்னு சொன்னா இவன் போய் அதை உருட்டி விட்டுட்டு வரல, இயக்கி விட்டுட்டு வரல, அதனுடைய பாதை வந்து வரையறுக்கப்பட்டிருக்கிறதுனால அது வருதுன்னு நம்ம அந்த அதிசயத்தை பார்க்கிறோம். அற்புதத்துல அற்புதமா பார்க்கிறோம். நீங்க போய் அதை பார்த்திருப்பீங்க, நான் எல்லா நிகழ்ச்சியும் அதை சொல்லுவேன். காந்தி சமாதி பார்த்திருக்கேன், காந்தியுடைய அஸ்தி வச்சிருக்காங்களே கன்னியாகுமரியில, கன்னியாகுமரிக்கு நீங்க போனா பார்க்கலாம். காந்தியுடைய எரிச்ச சாம்பல் இருக்குல்ல அஸ்தி, அதை வந்து எல்லா ஊர்கள்லயும் வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி கொஞ்சம் எடுத்து நம்ம இதுல கன்னியாகுமரியில காந்திக்கு ஒரு நினைவு மண்டபம் எழுப்பியிருக்கிறாங்க, நினைவு ஸ்தூபி. அது உள்ளது அந்த சாம்பலை வச்சிருக்கிறாங்க. அதுல என்னன்னு கேட்டா, காந்தி பிறந்த நாள் இருக்கு பாருங்க, அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு ஓட்ட வழியா சூரிய வெளிச்சம் அதுல படும், வெளிச்சம் நேரடியா படும், வெயில் வெயில் படும். அதுக்கு முத நாளும் படாது, அதுக்கு பிந்தியும் படாது, முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளைக்கு படாது. அந்த ஒரே ஒரு நாளைக்கு அந்த ஒரே ஒரு நேரத்துக்கு கரெக்டா அது படும். சூரியன் மேலதான் இருக்குது, ஓட்டையும் இருக்குது, ஆனா அந்த ஓட்டை வழியா வெளிச்சம் வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குதுன்னா, ஒவ்வொரு வினாடி நேரத்திலையும் அந்த சூரியன் எந்த டிகிரியில இருக்குங்கிறத கணக்கு பண்ணி அந்த நாளைக்கு எந்த டிகிரில இருக்குமோ, காந்தி பிறந்த நாளைக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதியாவது அன்னைக்கு எந்த இடத்துல சூரியன் இருக்குமோ அதையும் இந்த சாம்பலையும் நைன்டி டிகிரில வச்சு கோட்டை போடுறான். இந்த சாம்பல்ல இருந்து நைன்டி டிகிரி வச்சு கோட்டை இழுத்து விட்டான்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த செவத்துல ஓட்டையை போட்டு கொண்டு போனா அந்த ஒரு நாளைக்கு மட்டும் இந்த சூரியன் கரெக்டா அங்க வந்து நின்றுது. அடுத்த நாளைக்கு போனீங்கன்னா நைன்டி ஒன் டிகிரி நைன்டி அந்த டிகிரி குறைஞ்சு போயிடுது. அந்த மேல அந்த ஓட்டைக்கு மேல போட்டு உள்ள ஊடுருவி வராது. அந்த மாதிரி அமைச்சிருக்கிறான். இது அமைச்சிருக்கிறதுல ஆச்சரியம் கிடையாது. இதுல என்ன நமக்கு விளங்குதுன்னா, ஒவ்வொரு வினாடிக்கு இந்த இடத்துல சூரியன் இருக்கணும், இந்த இடத்துல சந்திரன் இருக்கணும்னு சொல்லி அந்த அதிசயத்தை நம்ம கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வாழக்கூடிய இந்த பூமி இருக்குது, இந்த பூமிக்குள்ள இருக்கிற எவ்வளவு அதிசயங்களை பார்க்கிறோம். தண்ணி தானே, தண்ணியால தானே சூழப்பட்டிருக்கு. ஒரு தண்ணியுடைய இயற்கையான தன்மை என்னன்னு கேட்டா வழிந்து ஓடுவது. இப்படி ஊத்து உருட்டி நிக்கிறது தண்ணி தன்மை இல்லை. ஆனா தண்ணி உருட்டி தான் நிக்குது. நீங்க தண்ணி உருண்டையை பிடிச்சி காட்ட இயலாது. ஆனா பூமி எப்படி இருக்குது? இரண்டு மடங்கு தண்ணீராலும் ஒரு மடங்கு மண்ணாலும் சூழப்பட்டிருக்கு. நீங்க படிச்சிருக்கிறீங்க, எல்லாத்துலயும் படிச்சிருக்கீங்க. பூமி அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டா இரு மடங்கு தண்ணீராலையும் ஒரு மடங்கு மண்ணாலையும் சூழப்பட்டிருக்குது. அப்ப தண்ணி எப்படி இருக்குதான்? தண்ணி உருண்டைங்க. இது நீங்க வாழக்கூடிய பூமி வந்து தண்ணீரே உருண்டையாக இருக்கிறது. உருண்டையாக இருக்க வைக்கிறது எப்படி இருக்க முடியும்? நீங்க ஒரு தண்ணி உருண்டையை பிடிச்சு காட்டுங்க பார்ப்போம். தண்ணியை உருண்டையா பிடிச்சு காட்டுங்க, முடியாது. தண்ணி வந்து அப்படி விரிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா ஓட முடியாம அதுக்கு ஒரு பெரிய கவசத்தை கொடுத்து அப்படி ஒரு அதிசயம் கண் கூட நம்ம பார்த்து மிதக்குது அந்த இடத்துல. அது மாதிரி இது அதை இழுக்காது, இதை இழுக்க, உன்னோட ஒண்ணு ஈர்ப்புல நிற்குது. எதனால நிக்குது இது? எதனால அந்த உருண்டையா நிக்குதுன்னு கேட்டா, பூமி சூரியனை இழுக்க, சந்திரனை இழுக்க, அது இழுக்க, இந்த காந்தத்துல ஈர்க்கப்பட்ட மாதிரி அப்படி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்குது. இந்த அதிசயங்களை எல்லாம் போய் பார்க்கணும். விண்வெளி ஆய்வு செய்யக்கூடிய ஒருத்தனும் நாத்திகனா இருக்க மாட்டான். ஏன் தெரியுமா? அவ்வளவு அதிசயங்களை பார்க்கறான். அவன் பார்க்கறான். நம்ம வைக்க நம்ம பூமியை நினைக்கிறோம். இந்த பூமியுடைய கணக்கு என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் உள்ள படைப்புகள்ல நம்ம மனுஷன் தன்னைய பெருசா நினைக்கிறான், அவன் வாழுகிற பூமியை பெருசா நினைக்கிறான். இந்த படைப்புகளை ஒப்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பூமிங்கிறது வந்து ரொம்ப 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 சின்னது. இந்த இந்த கேலக்சி, ஒரு கேலக்சிக்குள்ளேயே இது சின்னது. எப்படி இந்த உலகம் அமைக்கப்பட்டிருக்கு? நமக்கு தெரியக்கூடிய கோள்கள்ல சூரியன் பெருசு. நமக்கு தெரிகிற கோள்களை எடுத்து பாத்தீங்கன்னா சூரியன் பெரிய கோள்களா தெரியும், கண்ணுக்கு தெரியுது. இந்த சூரியனை சுத்தி ஏராளமான கோள்கள் இருக்கு, அதை சுத்தி ஏராளமான நட்சத்திரங்கள் இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு கேலக்சின்னு கொண்டு வர்றான். இந்த ஒரு கேலக்சி மாதிரி இன்னும் ஏராளமான கேலக்சி இருக்குதான் பால்வெளிக்குள்ள. இந்த ஒரு கேலக்சி மட்டும் உலகத்துல இல்லையா? இப்ப நமக்கு தெரிகிற மாதிரி இந்த சூரியன் மாதிரி இன்னும் ஒரு சூரியன், இன்னும் ஒரு சந்திரன், இன்னும் ஒரு பூமி, இன்னும் ஒரு செவ்வாய், இன்னும் ஒரு சுக்கிரன், இது மாதிரி ஒவ்வொரு செட் செட்டா இருக்கலாம். ஒவ்வொரு கேலக்சி என்ன இருக்கும், ஒவ்வொரு வகை வகையா இருக்குது. இப்படி எல்லாம் வந்து மொத்த பால்வெளியில உள்ள அம்புட்டையும் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பூமிங்கிறது இமயமலைக்கு பக்கத்துல வைக்கப்பட்ட ஒரு கடுகுல ஆயிரம் துண்டாக்கி வைப்பியோமே அந்த அளவுதான் பூமி.
உலகத்து படைப்பு மொத்தத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அதுல நம்ம எவ்வளவு பெருசுன்னு பாத்துக்கிறோங்க. நமக்கு எப்படி எறும்பு சின்னதா தெரியுதோ அதை விட சின்னதாக்கு இந்த பூமியுடைய சைஸ் இந்த அண்ட வெளியில மொத்தத்தில் எடுத்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சின்ன ஒரு இதுல இதுன்னு பார்த்தோம்னா அப்ப எவ்வளவு பிரம்மாண்டங்கள் இந்த உலகத்துல பரவி விடப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி வந்துச்சு, எப்படி இது சாத்தியமாகுது? ஒன்றோட ஒன்று முந்துறது கிடையாது, ஒன்னோட ஒன்று மோதிக்கிறது கிடையாது. ஒரு வினாடி முந்திட்டு பிந்திருச்சுன்னா கதை முடிஞ்சு வருங்க. இந்த சுத்திக்கிட்டு வர்றதுல வந்து.